நாம் எல்லாருமே பூசணிக்காயை சமையலுக்கு பயன்படுத்துறது வழக்கமாக இருக்கும். பூசணிக்காயை சமையலுக்கு பயன்படுத்திட்டு அதனுடைய விதைகளை தூக்கி எறிஞ்சிடுறோம். ஆனால் பூசணி விதைகளில் நம்மளுடைய உடலுக்கு நன்மை தரும் ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு பூசணி விதைகளை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கும் பத்து ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். செரிமானத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. பூசணி விதைகளில் உள்ள நார்ச்சத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமானத்தை அதிகப்படுத்துது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து நமக்கு வயிறு நிறைந்த உணர்வை தருது. எலும்பு ஆரோக்கியத்திற்கும் சிறந்த உணவாக அமையுது. இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் அதிக அளவில் இருக்கிறதுனால எலும்பு குறைபாடு உள்ளவங்க இதை அடிக்கடி அவங்களுடைய உணவுல சேர்த்துட்டு சாப்பிட்டு வரலாம். நல்ல தூக்கத்தை தரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தூக்கம் வராமல் பல பேர் கஷ்டப்படுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பூசணி விதையில இயற்கையாகவே ட்ரைபோட்ரோபான் அப்படிங்கிற அமினோ அமிலம் இருக்குது. மெலட்டோனின் மற்றும் செரட்டோனின் சேர்க்கைக்கு சிறந்தது இந்த அமிலம் அப்படிங்கிறதுனால நாம் பூசணி விதைகளை சாப்பிடும்போது நமக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். அடுத்ததா இதய நலம். இந்த பூசணி விதையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய நலனுக்கு உதவி செய்யுது. நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய துத்தநாகம் நோய் எதிர்ப்பு செல்கள் முறையாக செயல்பட உதவி செய்து மெக்னீசியம், துத்தநாகம், இரும்புச்சத்து, காப்பர் போன்ற ஊட்டச்சத்துக்கள்ல ஆரோக்கியம் தரும் கொழுப்பும் புரதமும் அதிகமாக இருக்கு. அடுத்ததா பூசணி விதைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கு. இது விட்டமின் இ, கரோட்டினாய்டு போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பூசணி விதையில் இருக்குது. இது ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைப்பதோடு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களுக்கு எதிராக உடலை போராட வைக்குது. அடுத்ததா சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. பூசணி விதையில் உள்ள மெக்னீசியம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. டயபெட்டிஸ் நோயாளிகள் பூசணி விதைகளை தங்களுடைய டயட்டில் சேர்த்துக்கிறது அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. ப்ராஸ்டேட் ஆரோக்கியத்திற்கு பூசணி விதைகளை நாம் சாப்பிடும் பொழுது ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தை குறைக்க ஆண்களுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கு. எலும்பு அடர்த்தியை அதிகரிக்க உதவி செய்யுது. பூசணி விதைகளில் உள்ள துத்தநாகம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்றவை எலும்புகளை வலுப்படுத்த உதவி செய்கிறதோடு எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு புரை நோய் ஏற்படாமல் தடுக்குது. புற்றுநோய் வருவதையும் தடுக்க உதவி செய்யுது. அடுத்ததா மனநலனை மேம்படுத்த உதவி செய்யுது. பூசணி விதைகளில் உள்ள மெக்னீசியம் மனநிலையை மகிழ்ச்சியாக்க உதவுவதோடு மன அழுத்த அறிகுறிகளை குறைக்கவும் உதவி செய்யுது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எடை குறைய. பூசணி விதைகளில் புரதம் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இதனால் பூசணி விதைகளை சாப்பிட்ட பின்பு நமக்கு நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை கொடுக்கறதுனால உணவு உட்கொள்வதை குறைக்குது. அது மட்டும் இல்லைங்க, உட்கொள்ளும் கலோரிகளின் எண்ணிக்கையும் குறையுது. இதனால உடல் எடை குறைய உணவில் ஒரு நல்ல கூடுதலாக இது அமையுது. சரி, இந்த பூசணி விதைகளை நாம் எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டால், பூசணி விதைகளை அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாம், வறுத்து மசாலா சேர்த்தும் சாப்பிடலாம். பழங்கள் மற்றும் காய்கறி சாலட்டுகளோடு விதைகளை சேர்த்து சாப்பிடலாம். கஞ்சி வகைகளில் சேர்த்து நாம் சாப்பிடலாம். தயிர் அல்லது காலை உணவு தானியங்களோடு சேர்த்தும் இதை சாப்பிடலாம். அதே மாதிரி குக்கீஸ்கள், ரொட்டிகள், பேக்கிங் பொருட்கள் மாவில் கலந்தும் சாப்பிடலாம். பாஸ்தாக்கள், சிக்கன் உணவுகள் போன்ற எந்த உணவிலும் நாம் மேலே தூவி அலங்கரிச்சும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கும்போது அதை தூளாக்கி உணவில் சாப்பிட கொடுக்கறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அது எங்களுக்கு எப்போதுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலோட மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.